சவுத் சென்னையில் இப்போ ஒரு இடம் வாங்கி போட்டால் 5 இயர்ஸில் 100% க்ரோத் இருக்கணும். சிறுசேரி சிப்காட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு 50 மினிட்ஸ் ட்ராவலில் சேம் டைம் வந்து பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணும். அப்போ உங்களுக்கு OMR இல்லை வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு சரௌண்டிங் தான் சூட் ஆகும். OMR Senganmal Akshaya today ஜங்ஷன்லேருந்து just 3 kilometre, Kelambakkam ஜங்ஷன்லேருந்து just 4 kilometre, Vandalur Kelambakkam road Pudupakkam Anjaneyar கோயில் ஜங்ஷன்லேருந்து just 4.5 kilometre. Welcome back to our channel Marketing Raja. நாம் இன்னைக்கு என்ன பிளாட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்ஷயம் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் அவங்களுடைய அக்ஷயம் சிட்டி ப்ராஜெக்ட்டுக்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Kelambakkam thaiyur லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த ப்ராஜெக்டுடைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரியல் எஸ்டேட் தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு அப்போ தான் உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு grand arch and black top road வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கன்மல் காயார் ரோடு மேலே பக்கத்துலேயே ஆன் ரோடு ப்ராஜெக்டாக இது அமைஞ்சிருக்கு. எல்லா ஃபேஸிங்கோட 1000 to 2200 square feet வரைக்கும் எல்லா சைஸ்லையும் பிளாட் வந்து அவைலபிள் இருக்கு. ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் வந்து 2499 சொல்கிறாங்க, அதுவும் நெகோஷியபிள் தான். வாங்க இப்போ சைட்டு உள்ள போய் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு நிற்கிற இந்த ப்ராஜெக்டுடைய நேம் வந்து அக்ஷயம் சிட்டி. இது வந்து அக்ஷயம் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் அவங்க டெவலப் பண்ண project. Akshayam property developers பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் வந்து இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 53 ப்ராஜெக்ட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணி முடிச்சிருக்காங்க. அதில் உள்ள ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த அக்ஷயம் சிட்டி. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் 123 plots கொண்டதாக இருக்குது. இதில் ஜஸ்ட் 2 plots மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அந்த பிளாட்டும் கூட அவங்க ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்த பிளாட் தான் இப்போ தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த 2 plots மட்டும் தான் சேலில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இல்லை. இந்த 2 plots new plots வந்து சேல்ஸில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ரீசேல் பிளாட்ஸும் இவங்ககிட்டயே அவைலபிள் இருக்குது. ஸோ என்னென்ன பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது, அதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன, அது என்ன ஃபேஸிங்கில் இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, என்னென்ன சைஸஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக நம்ம வந்து இதுக்கப்புறம் வர டீட்டெயில்ஸில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட் ஆகும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் நம்ம ப்ராஜெக்டை பார்த்தாலே தெரியும், சுற்றி ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 13-14 வீடு ஆல்ரெடி உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இமிடியேட்டாகவே இங்கே வீடு கட்டிட்டு வர முடியும். ஏன்னா உங்களுக்கு எந்த ஒரு சேஃப்டி இஷ்யூவும் இந்த ப்ராஜெக்டில் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அப்பையும் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட் ஆகும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த thaiyur வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஃபாஸ்ட் க்ரோவிங் லொக்கேஷனாக இருக்குது. ஏன் ஃபாஸ்ட் க்ரோவிங் லொக்கேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு 1 இயரில் ஆல்மோஸ்ட் 1000 rupees per square ஃபீட்டுக்கு இங்கே வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க.
அது மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு ரெண்டு கனெக்டிவிட்டி தையூருக்கு வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OMR ரோடோட கனெக்டிவிட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு கனெக்டிவிட்டி உங்களுக்கு இந்த தையூருக்கு கிடைக்குது. அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே IIT Madras இங்கே பக்கத்துலேயே இருக்குது. நிறைய ஸ்கூல் காலேஜஸ் OMR ரோட்டில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சிறுசேரி IT park வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன்லேருந்து நியர்பை லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே இருக்கிறவங்க அவங்களுடைய லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வாங்கணும் இல்லை ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த project உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். ஸோ அதனால் இது ஒரு பக்காவான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்கிறதும் உங்களுக்கு வந்து டவுட்டே கிடையாது. இந்த தையூர் லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. பப்ளிக் ஸ்கூல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், அப்புறம் CBSE ஸ்கூல்னு எல்லா போர்ட் ஸ்கூல்ஸும் இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. அந்த ஸ்கூலுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிக்கவே தேவையில்லை, எக்கச்சக்கமான காலேஜஸ் வந்து இந்த தையூரோட சரௌண்டிங்கில் இருக்குது. மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான எல்லா காலேஜஸும் இந்த தையூருடைய சரௌண்டிங்ஸில் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன், OMR connectivity உங்களுக்கு இருக்குது, ECR connectivity உங்களுக்கு இருக்குது, வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. இது போல் நிறைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு இந்த தையூர் லொக்கேஷனுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Kelambakkam ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் இங்கேருந்து ரீச் ஆகிட முடியும். அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸில் கேளம்பாக்கம் ஜங்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நீங்கள் OMR பற்றி சொல்லவே தேவையில்லை. மெரினா மால் இருக்குது, விவீரா மால் இருக்குது, மகாபலிபுரம் நம்மளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, ECR ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எந்த பஞ்சமும் இந்த தையூர் லொக்கேஷனில் உங்களுக்கு கிடையாது. இப்போ நம்ம அவைலபிள் பிளாட்ஸ் என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பிளாட் நம்பர் 91, இது வந்து ஒரு நார்த் facing plot. இந்த பிளாட்டுடைய frontage வந்து பார்த்தீங்கன்னா 26, சைஸ் லெங்த் வந்து பார்த்தீங்கன்னா 40, ஓவராலாக ஒரு 1040 ஸ்கொயர் ஃபீட் இந்த பிளாட்டுடைய சைஸு. இன்னொரு பிளாட் ஒன்று அவைலபிள் இருக்குது. இது ஜஸ்ட் நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த கார்னர் பிளாட், ஓகேங்களா? அது வந்து ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டு. வாங்க அந்த பிளாட் கிட்ட போய் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் இப்போது நாம் அங்கே சொன்ன இந்த south east corner plot. Plot number வந்து பார்த்தீங்கன்னா 98. ஸோ இந்த பிளாட்டுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் சைஸ் தான், 26க்கு 40, 1040 ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் 26 வந்து ஃப்ரண்டேஜாகவும், ஈஸ்ட் சைடில் உங்களுக்கு 40 வந்து ஃப்ரண்டேஜாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ 24க்கு 40, ஒரு 1040 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு பக்காவான ஸ்கொயர் பிளாட்டு, அதுவும் நார்த் ஈஸ்ட் ஃபேஸிங்கில்.
வாங்க இப்போ அடுத்த பிளாட்டை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பிளாட் 98 and 91 இது ரெண்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா நியூ பிளாட்ஸு. மற்ற பிளாட்ஸ்லாம் வந்து ரீசேல் பிளாட்ஸு. வாங்க இப்போ நம்ம ரீசேல் பிளாட்ஸில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போது ரீசேல் பிளாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 98க்கு பக்கத்துலேயே 97 பிளாட்ஸும் நம்மளுக்கு வந்து அவைலபிளில் இருக்குது. இந்த பிளாட்டுடைய சைஸ் அதே சேம் சைஸ் தான், 26க்கு 40, 1040 ஸ்கொயர் ஃபீட். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு இல்லை ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டு பிளாட்டை சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 52க்கு 40 சைஸில் ஒரு பக்காவான ஒரு பெரிய ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, நாம் வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த பிளாட்டை நீங்கள் வந்து சஜஷன் பண்ணலாம் ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னருக்கு. ஸோ வாங்க இப்போ நம்ம அடுத்த பிளாட்டை உங்களுக்கு நாங்கள் காட்டுறேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ரெண்டு பிளாட்டுமே சவுத் ஃபேஸிங் தான். இந்த பிளாட்டுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 26க்கு 40, 1040 ஸ்கொயர் ஃபீட்டு. இன்னொரு பிளாட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 29 இருக்கும், பேக் சைடில் வந்து 27.5 இருக்கும், சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 இருக்கும். ஒரு 1112 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு பிளாட்டு. ஸோ முன்ன சொன்ன மாதிரியே நீங்கள் ஒரு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு கிரவுண்டு ரேஞ்சுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பிளாட்டை நீங்கள் வந்து சேர்த்து வாங்கிக்க முடியும். ஒரு 1040, ஒரு 1122. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பிளாட்டையும் நீங்கள் சேர்த்து வாங்கினீங்கன்னா அரௌண்ட் வந்து உங்களுக்கு ஒரு 2200 ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்த 3 பிளாட் ரீசேல் பிளாட்டில் 3 பிளாட் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து 97, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 95, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 94. 3 பிளாட்டுமே சவுத் ஃபேஸிங். நீங்கள் அந்த பிளாட்டை சேர்த்து வாங்கும் போது அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னராக கிடைக்கும். இந்த ரெண்டு பிளாட்டை சேர்த்து வாங்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரண்டேஜில் ஒரு பெரிய பிளாட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க அடுத்த பிளாட்டை உங்களுக்கு காட்டுறேன். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு north facing plot. Plot number வந்து பார்த்திங்கன்னா 111. இன்னொரு பிளாட் வந்து பார்த்திங்கன்னா 112. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பிளாட்டாக இருக்குது. ரெண்டுமே நார்த் ஃபேஸிங் பிளாட் தான். இந்த பிளாட்டுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 27க்கு 40, 1080 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பிளாட்டுடைய சைஸ் வந்து இருக்குது. இந்த பிளாட்டுமே நீங்கள் வந்து ஒரு பெரிய சைஸ் பிளாட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ரெண்டு பிளாட்டை நீங்கள் சேர்த்து எடுத்துக்க முடியும். 2160 ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு வந்து வரும். ஸோ 27க்கு 40ன்றப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 54க்கு 40 இந்த ரெண்டு பிளாட்டை நீங்கள் சேர்த்து எடுத்துக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு பெரிய பிளாட்டை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த பிளாட்டை ஒரு நார்த் ஃபேஸிங்கில் நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டில் உள்ள நியூ பிளாட்ஸு, ரீசேல் பிளாட்ஸு எல்லா பிளாட்ஸோட டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த பிளாட் பிடிச்சிருந்தது, இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இல்லை உங்களுக்கு இந்த project பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை வாங்கி சைட்டை விசிட் பண்ணி உங்களுடைய பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த project உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த வீடியோலேருந்து நான் இப்போ வந்து விடைபெறேன். உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ரியல் எஸ்டேட் தொடர்பான தகவலை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
உடனுக்குடனே உங்களுக்கு தகவல் அப்போ தான் கிடைக்கும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சுரேஷ். Thanks for வாட்சிங்.